எசேக்கியேல் 38 இது நியூக்ளியர் வாராக இருக்கும். என்னங்க பரிசுத்த வேதாகமத்தில் நியூக்ளியர் வார்லாம் இருக்குதா, அப்படி இல்லாமல் உங்க ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஆண்டவர் இப்போ மட்டும் இல்லை, நான் தான் எப்பவும் சொல்லுவேன், இந்த வேத வசனம் நடக்கிற சம்பவத்தை எழுதுனது அல்ல, இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கிறது. ஆண்டவர் 2500 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டாரு. அதை நடக்கிறதுக்கு இவங்களுக்கு 2500 வருஷம் ஆயிருக்குது அந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு. நம்ம ஆண்டவர் அவ்வளோ துல்லியமாக தீர்க்கதரிசனம் உரைச்சிருக்கிறார். யோசித்து பாருங்க, முடிஞ்சா வாசிங்க பார்ப்போம். எசேக்கியேல் புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்தில் 11வது 15வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது நீயும் உன்னுடனே கூட
11 மன்னிக்கணும், 11 வாசி. 38 11, 39 11 மன்னிக்கணும், 39 11.
அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்திலே சமுத்திரத்துக்கு கிழக்கே பிரயாணக்காரரின் பள்ளத்தாக்கை புதைக்கிற ஸ்தானமாக கோகுக்கு கொடுப்பேன். அது வழிபோக்கர் மூக்கை பொத்தி கொண்டு போக பண்ணும்.
ஏன் வழிப்போக்கர்கள் புதைக்கிற இடத்துல மூக்கை பொத்திக்கிட்டு போவாங்க? இந்த கேள்வியை நான் ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்னா உங்களுக்கு அது புரியாது, அல்லது அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிம்பீங்க. ஏங்க புதைக்கிற இடத்துல நம்ம மூக்கை பொத்துவோமா, அப்படி வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொரோனா வந்த பிறகு உங்களுக்கு தெரியும், புணத்தை பிதைக்கிறவர்கள், அந்த டெட் பாடியை புதைக்கிறவங்களாம் எப்படி புதைச்சாங்க தெரியுமா? அத்தனை பேரும் மூக்கை பொத்தி கொண்டு தான் புதைச்சார்கள். இப்படி அத்தனை பேரும் மூக்கை பொத்திக்கிட்டு தான் புதைச்சாங்க. மிக மெயின் ரீசன் என்ன காரணம்? முழுவதும் மூடி இருந்தாங்க, மூக்கை பொத்தப்பட்டிருந்தது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அந்த பாடியிலிருந்து வைரஸ் இவங்களை பாதிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால அதை எரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அதை மூக்கை பொத்துவாங்க. அதே நேரத்தில் கொரோனா பாடியெல்லாம் எரிச்சாங்க. இங்கே புதைக்கணும்னு இருக்குது. அப்போ புதைக்கிறதுனா என்ன அப்படின்னா, அதே அதிகாரத்தில் அதே இதில் 15வது வசனத்தை வாசிங்க.
தேசத்தில் சுற்றி திரிகிறவர்கள் திரிந்து கொண்டிருப்பார்கள். யாராவது ஒருவன் மனுஷனின் எலும்பை காணும்போது புதைக்கிறவர்கள் அதை ஆமோன் கோகுடைய பள்ளத்தாக்களை புதைக்கும் மட்டும் அதன் அண்டையிலே ஒரு அடையாளத்தை நாட்டுவான்.
ஒரு எலும்பு பார்த்தா கூட அதுக்கிட்ட ஒரு மார்க் போடுவாங்களாம். அதை புதைக்கிற வரைக்கும் அதை புதைச்சாச்சா அப்படின்னு போடுவாங்களாம். அதன் அண்டையிலே ஒரு அடையாளம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதை வந்து டிஜிட்டலி கண்காணிப்பாங்க இந்த எலும்பு புதைச்சா. ஏன்னா நியூக்ளியர் வார் நடக்கும்போது ஒவ்வொருத்தருடைய உடம்புலேருந்தும் நியூக்ளியர் கதிர்வீச்சு புறப்படும். ஃபுகோஷிமான்னு ஒரு இடத்துல ஜப்பானில் சுனாமியில் அந்த நியூக்ளியர் பிளான்ட், அதாவது அது இதாகிடுச்சு, சேதம் அடைஞ்சிருச்சு. நம்ம தூத்துக்குடியில் இருக்கிறது இல்லையா, இது மாதிரி இதை விட கொஞ்சம் அது சக்தி வாய்ந்தது, அதாவது பவர்ஃபுல். அது உடஞ்சிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னைக்கு இறந்தவர்களுடைய உடம்பை எரிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜப்பான் பிரதமர் வந்து ஒரு சட்டம் போட்டார். அதாவது அனௌன்ஸ் பண்ணார், யாரையும் எரிக்காதீங்க, புதைச்சிருங்க. காரணம், அதை எரிச்சா அந்த காற்றுல நியூக்ளியர் அந்த காரியம் பரவும்னு சொல்லி புதைக்க சொன்னார். நியூக்ளியர் இதில் எரிஞ்சவங்களை எரிக்க மாட்டாங்க, அதை புதைச்சிருவாங்க. இது எசேக்கியேல் புஸ்தகம் 39ஆம் அதிகாரத்தில் புதைக்கும் அளவும் அதன் அண்டையிலே ஒரு மார்க், ஒரு அடையாளத்தை நாட்டுவான். அது மட்டும் இல்லை, அதை புதைக்கிறவர்கள் மூக்கை பொத்தி கொண்டு போவார்கள். ட்ரெஸ்பாசஸ் அப்படின்னு இருக்கும் ஆங்கிலத்தில். அதை கடந்து போகிறவர்கள் அத்தனை பேரும் மூக்கை பொத்தி கொண்டு போவார்கள். இதே கொரோனாவுக்கு முன்னாடி இதை சொல்லியிருந்தோம்னா நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க. இப்போது கொரோனாவில் எப்படி அத்தனை பேரும் மூக்கை பொத்திக்கிட்டு தான் டெட் பாடியை புதைச்சாங்க. அடுத்து வரக்கூடிய வார், நியூக்ளியர் வார் வரப்போது. எசேக்கியேல் 38, 39 இந்த ரெண்டு இதில் நிறைய விஷயங்கள் ஆண்டவர் சொல்லியிருப்பார். இன்னும் நீங்கள் சகரியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா 12வது வசனத்தில் எருசலேமுக்கு விரோதமாக கூடிக்கொள்கிறவர்களுக்கு கர்த்தர் வாதிக்கிற வாதையாவது அப்படின்னு இருக்கும். அதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் காலூன்றி நிற்கையில் அவர்கள் சதை, வாசிங்க பார்ப்போம், 14:12 சகரியாவின் புஸ்தகம் சொல்லும் போது எடுக்க வேண்டாமா?
எருசலேமுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண
எருசலேமுக்கு விரோதமாக, இப்போ எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் ஆரம்பிக்க போகுது. எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண
எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது, அவர்கள் காலொன்றி நிற்கையிலும் அவருடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலே கெட்டு போகும்,
காலூன்றி நிற்கையில், நிற்கும் போதே சதை அழுகிறோம், பார்த்துட்டு இருக்கும் போதே கண்ணில் குழி கெட்டு போயிடும்.
அவர்கள் நாவு அவர்கள் வாயிலே அழுகி போகும்.
இது ரேடியேஷன் பாதிக்கப்படுறதை குறித்து முழுக்க முழுக்க நியூக்ளியர் வாரை குறித்து வேதம் 2500 வருஷங்களுக்கு முன்பாக மிக தெளிவாக எழுதி வச்சிருக்கு. எசேக்கியேல் 38, 39, சகரியா 14. அதுலேயும் இந்த மாஸ்க் போட்டுட்டு போகிற விஷயங்கள் எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்னும் நிறைய இருக்கிறது. இந்த தேர்ட் வேர்ல்டு வார் என்று நாம் அதை பேர் வைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு நடந்ததுனால. பைபிளை பொறுத்த வரைக்கும் அது மாக்கோகு வார், இஸ்ரேல் ரஷ்யா வார், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த வார் ஸ்டார்ட் ஆயிருச்சு, அதான் காணது. நான் இப்போ சொல்லலை, அவங்களே சொல்கிறாங்க மூன்றாம் உலக யுத்தத்தை ரஷ்யா தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கவனிங்க, சவுண்ட் வைங்க.
ரஷ்யா தற்போது மூன்றாம் உலகப் போரின் ஆரம்பத்தை அறிவித்துள்ளது என உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகிறது. கடந்த சில நாட்களாக ரஷ்யாவின் மிசைல் தாக்குதல்களால் ஐரோப்பிய யூனியன் மற்றும் அருகிலுள்ள நாடுகளுக்கு பேரிடர் நிலை
இது இந்த சம்பவம் இது ஒரு 10 நிமிஷம் ஓடும், அதனால் நிறுத்திட்டேன். கவனிங்க, இது இருக்குது, நீங்கள் போய் இந்த டிவியில் பார்த்தா அதில் பார்க்கலாம். யோசித்து பாருங்கள், இதே ரஷ்யா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமான நட்பு நாடு யூரோப்புக்கெல்லாம், உக்ரைனுக்கெல்லாம் நட்பு நாடு 2021க்கு முன்னாடி. இப்போ யோசித்து பாருங்க, மூன்றாம் உலக யுத்தத்தை ரஷ்யா தொடங்கிருச்சுன்னு ஐரோப்பியன் யூனியன்லேருந்து உலக நாடுகள் எல்லாம் அப்படியே அந்த காட்சி மாறுகிறது பாருங்க. அப்படியே மூன்றாம் உலக யுத்தத்துக்கு உலகம் போய்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு துல்லியமாக வேதத்தில் சொன்ன காரியங்கள். அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், நடக்கிற காரியங்கள் மாறும், வரும், போகும். ஆனால் வசனம் ஒரு நாளும் மாறாது. வசனத்தில் சொன்னது அப்படியே 100% நடக்கும். கர்த்தர் சொன்னபடியே இப்போ துல்லியமாக பட்டயத்தினாலும் அப்படிங்கிற முதல் விஷயம், இந்த நியூக்ளியர் வார உலகம் இது வரைக்கும் சந்திச்சதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகுது. ஹிரோஷிமா நாகசாக்கியில் போட்டதெல்லாம் அணுகுண்டு, அதை விட 20,000 மடங்கு சக்தி வாய்ந்தது தான் வரப்போகுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, இப்போ உலகத்தில் இருக்கிற அணுகுண்டுகளுடைய எண்ணிக்கையெல்லாம் 16,000 தாண்டிருச்சான். இப்போ தான் ஈரானுடைய அணு ஆயுத அந்த சிட்டியே அண்டர் கிரவுண்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பூமிக்கடியில் இருக்குதாமா, அன்றைக்கி ஈரானே வெளியிட்டது. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது உலகம் மிக மோசமான ஒரு யுத்தத்தை சந்திக்க போது இது வரைக்கும் உலகம் கண்டிராது. அமெரிக்க அதிபரும் முன்னாள் அதிபர் ஜோ பைடனும் இப்போது இருக்கிற ரஷ்ய அதிபர் புதினும் ஒரு நாள் சொன்னாங்க, மூன்றாம் உலக யுத்தம் ஸ்டார்ட் ஆகாமல் இருந்தால் நல்லது, ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அழிந்து போகிற எண்ணிக்கையை கணக்கே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது பட்டயத்தினாலும் என்று சொல்லக்கூடியது, இப்போது நீங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய அடையாளம் என்னவென்று சொன்னால், எருசலேமுக்கு விரோதமாக அந்த இடத்தை கையில் எடுப்பதற்கு ஐநாவில் தீர்மானம் நிறைவேற்றப்படும். நல்லா கவனிங்க. அல்லது ட்ரம்ப் நடுவில் சேர்ந்து ஏதாவது செஞ்சாதான் உண்டு. அது நிறைவேற்றப்படும் பொழுது அந்த இடத்தை எடுப்பதற்கு அத்தனை பேரும் வருவார்கள். அந்த இடத்தை எடுக்காதபடிக்கு இஸ்ரேல் போராடும். அந்த சண்டை மிகப்பெரிய சண்டையாக மாறி அது மூன்றாம் உலக யுத்தமாக மாறப்போகுது. அது ஜூன் மாதம் முதல் 2 வாரங்களிலே அதற்கான ஓட்டெடுப்பு ஐநாவில் நடக்கிறது. ரெண்டாவது, அதே 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பட்டயத்தினாலும் அடுத்து பஞ்சத்தினாலும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பஞ்சம், இப்போ நீங்கள் பார்த்த உணவு பஞ்சம், அடுத்தபடியாக மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை தாண்டி அது தண்ணி பஞ்சம் எல்லாம் வரும். இது ஐநா வெளியிட்டதான இன்னொரு வீடியோ, கவனிங்க.
உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று ஐநா பொது பணக்கார மற்றும் வளரும் நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்ற கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ், பருவநிலை மாற்றம், கொரோனா ஆகியவை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு பட்டினி பிரச்சினையை உருவாக்கின என தெரிவித்தார். உணவு கிடைக்காத பிரச்சினை உலக அளவில் உணவு தட்டுப்பாடாக மாறும் என்றும், உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் எனவும் எச்சரித்தார்.
இவங்களே தான் 2018 இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த வீடியோவில் டிசீஸ் எக்ஸ், அதனால் உலகம் பேரழிவை சந்திக்கும் அப்படின்னு இவங்களே தான் அறிக்கை கொடுத்தாங்க. அதே ஆட்கள் தான் இப்போ அறிக்கை கொடுத்துருக்குறாங்க, உணவு தட்டுப்பட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று சொல்லி. இது அவர்கள் கொடுத்திருக்கிற ரிப்போர்ட். உலகளாவிய அந்த பஞ்சம் ஏதோ ஒரு நாள் ஆரம்பிக்கும்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பஞ்சம் விஸ்தாரமாகிட்டே போகுது உலகளாவிய. இது மட்டுமல்ல, இந்தியாவில் அந்த நியூஸ் அது எப்படி இந்தியாவில் நடக்கிற ஒரு சம்பவத்தை குறித்து ஒரு ஆய்வறிக்கை குறித்து டிவியில் வந்துச்சு, கவனிங்க.
காலநிலை மாற்றம் காரணமாக இந்தியாவில் 2030ஆம் ஆண்டுக்குள் சுமார் 9 கோடி இந்தியர்கள் பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள் என ஆய்வு ஒன்றில் தெரிய வந்திருக்கிறது.
இதுவும் இந்திய செய்திகளில் வந்தது தான். 9 கோடி பேர் பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள், உலகளாவிய மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும் ஐநாவுடைய ரிப்போர்ட். இந்தியாவில் 9 கோடி பேர் பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள். இது இந்தியாவில் கொடுக்குற ஆய்வறிக்கை. இப்போ யோசித்து பாருங்கள், இந்த ரெண்டாவது பஞ்சம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்குது. இதை நீங்கள் ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நியூஸே கிடையாது. 2023 தான் இந்த நியூஸ் எல்லாம் வருது. ஏன்னா இப்போ தான் ஆய்வறிக்கையெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க.
மிகப்பெரிய அளவில் பஞ்சத்தை நேரம் உலகம் போகுது. ரெண்டாவது வேதம் சொன்னது பஞ்சம். இதில் ஆண்டி தண்ணி பஞ்சம் இருக்குது. இப்போ எல்லா வீடியோவும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு காட்டுவதற்காக நேரம் இல்லை. மிக மோசமான தண்ணி பஞ்சம் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க வந்துருச்சு. இப்போவே எல்லா பகுதிகள்லையும் வறட்சி, தண்ணி வறட்சியை பார்த்தாச்சு. வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் 12, 13 வசனத்தில் அந்த ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்ராத் என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று அப்படின்னு இருக்கு. இது சமீபத்தில் ஐப்ராத் நதி வத்தி போனதுக்கான ப்ரூஃப். இந்த ஐப்ராத் நதினா சாதாரணமாக நினைக்காதீங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் ஏதேனிலிருந்து ஒரு நதி புறப்பட்டு 4 ஆறுகளாக மாறுச்சுன்னு இருக்கு இல்லையா? அந்த 4 ஆறில் ஒரு ஆறு தான் ஐப்ராத்து. ஏறக்குறைய நம்ம கணக்கின்படி, பைபிள் கணக்கின்படி 6000 வருஷமாக ஓடுற ஒரு ஆறு இந்த ஆறு. அந்த ஆறை குறித்து வசனம் சொல்லுது. கடைசி ஒரு அடையாளம் என்னன்னா அந்த ஆறு வற்றி போகும். இப்போ வத்தி போக தொடங்கிருச்சு எல்லா பகுதியிலும். இது ஈராக்கில் இருக்குது. இந்த ஆறு ஈராக்கில் இருக்குது. ஈராக் என்பது மெசொப்பொத்தாமியான்னு சொல்லுவாங்க. 2 நதிகளுக்கு உட்பட்ட இடம். யூப்ரட்டிஸ் அண்ட் டைக்ரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நதிக்கு அந்த ஒரு நதி யூப்ரட்டிஸ் வத்தி போக தொடங்கிவிட்டது. வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலத்தில் 100% நிறைவேற தொடங்கிருச்சு. இது மட்டும் இல்லாமல் காத்து பஞ்சம். இது டெல்லியில் மிகப்பெரிய காத்து பஞ்சம் வந்ததாக சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் காற்று பஞ்சம் வந்திருக்குது. இது ஏர் பொல்யூஷன், சுவாசிக்க முடியாத அளவுக்கு எல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. மூணாவது அங்கே சாவினாலும் இயற்கை பேரழிவு. இந்த இயற்கை பேரழிவை குறித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட 4-5 மாதம், இது 5வது மாதம் முடிய போது, இந்த 5 மாதத்தில் மட்டும் நூற்று கணக்கில் பூமி அதிர்ச்சிகள் நடந்திருக்குது. நம்புறீங்களா? நூற்று கணக்கில். இப்போ எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நண்பர் ஒருத்தர் வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு நியூஸ் அனுப்பியிருந்தார். இந்த ஒரு மாதத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 135 பூமி அதிர்ச்சிகள் அர்ஜென்டினாவை சுற்றி மட்டும் நடந்திருக்குது. அர்ஜென்டினாவை சுற்றி மட்டும் ஒரு பகுதியில். இப்போ தான் அர்ஜென்டினாவில் பெரிய பூமி அதிர்ச்சி நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உலகளாவிய பூமி அதிர்ச்சிகள், அந்த சுனாமிகள், அதோடு கூடுதான இயற்கை பேரழிவு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, பெரிய லெவலில் போகுது. இந்த 10 வருஷத்தில் மட்டும் பூமி அதிர்ச்சிகள் கணக்கு 1000 கணக்கில் இருக்குதாமா. இயேசு சொன்ன அடையாளங்களை ஒன்று பூமி அதிர்ச்சி. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை அந்த அளவுக்கு பூமி அதிர்ச்சிகள். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொடுக்கணும்னா தனியாக சொல்லணும். அந்த அளவுக்கு பூமி அதிர்ச்சிகள் இந்த குறிப்பிட்ட 10 வருஷத்தில், அதுவும் குறிப்பாக இந்த 5 மாதத்தில் கிட்டத்தட்ட 300 350க்கு மேலே போயிருச்சு. இந்த ஒரு மாதத்தில் மட்டுமே 135 கிட்ட நடந்திருக்குது பூமி அதிர்ச்சிகள் உச்சம். அதுலேயும் குறைஞ்சபட்சம் 5 புள்ளிக்கு மேலே இருக்குது, 6 புள்ளிக்கு மேலெல்லாம் போயிட்டே இருக்குது. இப்போ வேதத்தின்படி நமக்கு 2 பெரிய பூமி அதிர்ச்சி இருக்குது பைபிளில் சொல்லப்பட்டது. எசேக்கியேல் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இஸ்ரவேலில், எருசலேமில், இஸ்ரவேல் தேசத்தில் ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி வரணும். இஸ்ரவேல் தேசத்தில் அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சி உண்டாகி, தேசத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சி உண்டாகின்னு இருக்கு. ரெண்டாவது, நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிக்கும் பொழுது 14வது அதிகாரத்துன்னு நினைக்கிறேன் நான். அப்பொழுது ரோம் நகரத்தில் ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி வரணும். அது இதுக்கப்புறம் வரணும், இப்போ இல்லை. ஆனால் இப்போ வர வேண்டியது இஸ்ரேலில் வர வேண்டியது. ஸோ இயற்கை பேரழிவுகள் உச்சநிலையை அடையுது. நான்காவது, துஷ்ட மிருகத்தினால் உண்டாகிற மரணம். துஷ்ட மிருகத்தினால் உண்டாகிற மரணம்னா என்ன கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இந்த சமீப காலத்தில் ஒரு 100-120 வருஷத்துக்குள்ள வியாதிகள் எதிலிருந்து வருதுன்னு பாருங்க. பெரும்பான்மையானவைகள் ஏதாவது ஒரு மிருகத்தின் பேரில் தான் வரும். அது எய்ட்ஸாக இருந்தால் சிம்பன்சி குரங்குலேருந்து வந்துச்சுன்னு சொல்லுவாங்க, எபோலாவாக இருந்தால் வவ்வாலேருந்து வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து கேமல் ஃபீவர்னு ஒன்று இருக்குது. சமீபத்தில் நமக்கு கொரோனா கூட ஏதோ ஒரு மிருகத்துலேருந்து வந்துச்சுன்னு தான் சொன்னாங்க. இப்போ கேரளாலலாம் மங்கி ஃபீவர்னு ஒன்று வந்துச்சு, குரங்கு காய்ச்சல் அப்படின்னு ஒன்று வந்துச்சு, பறவை காய்ச்சல்னு ஒன்று இருக்குது, பன்றி காய்ச்சல்னு ஒன்று இருக்குது. எல்லாமே பாருங்கள் துஷ்ட மிருகத்தின் பேராகவே இருக்கும். பைபிளில் எதெல்லாம் துஷ்ட மிருகம்னு வேதம் சொல்லுதோ அந்த பேரில் பெரும்பான்மையாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டம், இந்த ஒரு 30-40 வருஷத்துக்குள்ளே இது அதிகமாக மாறி இருக்கிறது. நிறைய கொள்ளை நோய்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இது கொரோனாவை பற்றி உங்களுக்கு தெரியும், நடந்துருச்சு. ஆனால் நடக்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, கொரோனாவை விட மோசமான ஒரு கொள்ளை நோய் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அவங்க சொல்லியிருக்கிறது, கொரோனாவை விட மோசமான ஒரு கொள்ளை நோய் வரப்போகுது, 20 மடங்கு சக்தி வாய்ந்தது WHO கொடுத்த ரிப்போர்ட்டு. இது எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சவுண்டு வைமா.
கொரோனாவை விட மோசமான மற்றொரு பெருந்தொற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ராஸ் அதானம் எச்சரித்துள்ளார்.
இது அவங்க சொன்னது, இப்போ வரப்போகுதுன்னு சொல்லி UN report. இது மட்டும் இல்லை, இன்னொரு பெரிய விஷயம் ஒன்று நடந்துச்சு சமீபத்தில். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் 300க்கும் மேற்பட்ட மிருகத்தின் வைரஸ் காணாமல் போயிருச்சு. இங்கே பாருங்க,
கொரோனாவை விட 100 மடங்கு ஆபத்தான வைரஸ்கள் ஆஸ்திரேலிய ஆய்வகத்திலிருந்து மாயமாகியிருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
315 வைரஸ் காணோம், அத்தனையும் மிருகத்தின் வைரஸ். இவைகளை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னா, அதே வீடியோவில் அவங்க பின்னாடி சொல்லுவாங்க, 100 பேருக்கு 15 பேர் பாதிக்கப்படுற அளவுக்கு, அதாவது மரணம் அடைகிற அளவுக்கு அது மிகவும் வீரியம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் அந்த வைரஸ் என்ன ஆச்சுன்னு தெரில, எங்கே போச்சுன்னு தெரில, இன்னும் கண்டுபிடிக்கல. ஆனால் எந்த பாதிப்பும் வந்ததாகவும் சொல்லப்படலை. ஸோ இப்போ காணும், அவ்வளோதான். இப்போ பைபிள் சொல்லுது துஷ்ட மிருகத்தினால் அப்படின்னு இருக்குது. இந்த துஷ்ட எடுக்கக்கூடிய இந்த வைரஸ் காணாம போனது எல்லாமே பார்த்தீங்கன்னா பைபிளில் சொல்லக்கூடிய துஷ்ட மிருகங்கள் பல, நாய், இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்குது, குரங்கு, இதுலேருந்துலாம் எடுத்த வைரஸை அவங்க ஆராய்ச்சிக்காக வச்சுருந்துருக்காங்க லேபில். அந்த லேப்லேருந்து எடுக்கவே முடியாதுங்கிறாங்க, அவ்வளோ செக்யூர்டு. ஆனால் 315 வைரஸ் காணாமல் போயிடுச்சு. அதை வச்சு அவர்கள் என்ன செய்யலாம்னா ஆயுதங்களாக பயன்படுத்தலாம். இப்போ கொரோனா இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ஒரு வகையான ஆயுதம். எப்படின்னா, எந்த நாட்டையோ அல்லது கட்டிடங்களையோ பாதிக்காமல் மனுஷனை மட்டும் சாகடிக்கலாம். இப்போ யோசிச்சு பாருங்கள், 9ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது 3-4 வசனங்களில் அந்த வசனம் சொல்லுது, மரத்தையோ எந்த ஒரு மரத்தையோ புல்லையோ சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை பெறாத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்தும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, மரம் செடி கொடி எதுவுமே பாதிக்கப்படாது, மனுஷன் மட்டும் சாவாங்க. அப்படி ஒரு காரியம் நடக்கணும் இருக்கு. அது இனிமேல் நடக்க போகுது. 9ஆம் அதிகாரம் என்பது வருகைக்கு பின்னால் நடக்கணும். ஆனால் இப்போ அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கொரோனாவே எடுத்துக்கோங்க, யாருமே பாதிக்கப்படலை, இயற்கை வந்து நல்லா ஆயிடுச்சு லாக்டவுனில். ஆனால் மனுஷன் சாத்துட்டான், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. இப்போ அதே மாதிரி தான் இப்போ வைரஸ் முழுக்க முழுக்க இந்த வைரஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது அதுக்கு பேர் பயாலஜிக்கல் வெப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இயற்கையும் பாதிக்காமல் மனுஷனை மட்டும் சாகடிக்கிற வெப்பன் அது. அப்படி ஒரு காரியம் நடக்குது, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நான்கும் சேர்ந்து மிகப்பெரியதான பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு அவங்க சொல்கிற வேதம் சொல்லுது 2000 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இதை நான்களுக்கான காரியமும் துல்லியமாக நடக்குது. உலகளாவிய இதற்கான ஒரு ஆயத்த பணி மாதிரி நீங்கள் நடக்கலாம், இல்லை உலகம் முழுக்க எல்லா நாடுகளும் ரெடி ஆகுது. வேதம் சொன்ன துல்லியமாய் இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக நடக்குது. ஒருவேளை நீங்கள் நடக்கலாம், இதெல்லாம் ஏங்க இப்போ நடக்குது? ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மாதிரி ஒன்று ஒன்று நடக்கும். கிபி 70 ரோமர்கள் வந்து ஆட்சி பண்ணி அவர்கள் வந்து நாட்டை பிடிக்கும் போது மிகப்பெரிய பேரழிவு, இஸ்ரவேலர்களை அடித்து கொன்னாங்க, தேசத்தை தீக்கரையாக்கினாங்க, தேவாலயத்தை இடிச்சாங்க, அது ஒரு மசாக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது ஒன்று நடந்துச்சு, அப்போ ஒரு காலகட்டம். அதே மாதிரி நம்முடைய தாத்தா காலத்துலலாம் முதல் உலக யுத்தம் பயங்கரமாக நடந்துச்சு, எத்தனையோ கோடி பேர் செத்து போனாங்க. அது அவங்க காலத்தில் நடந்ததான ஒரு பிரச்சனை. செகண்ட் வேர்ல்டு வார் நம்ம அப்பாக்கள் காலத்தில், அவங்க காலத்தில் ஒன்று நடந்துச்சு செகண்ட் வேர்ல்டு வார். அப்போ தான் முதல் முதல்ல இந்த அணுகுண்டுலாம் போடுறாங்க. அப்போது அது ஒரு உலகம் மிகப்பெரிய அழிவை சந்திச்சிச்சு அவங்க காலத்தில். அது இப்போ நம்ம காலத்தில் இது ஏதோ நம்ம காலத்தில் மட்டும்தான் இது நடக்கிற மாதிரியும் இதுக்கு முன்னாடியில் அது நடக்காத மாதிரியும் நினைக்காதீங்க. எல்லா காலகட்டத்திலும் ஒரு 50 வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு 70 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு பெரிய பேரழிவு வேர்ல்டு வைட் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா இது அந்த மாதிரி நடக்கிற காலத்தில் நம்ம இருக்கிறோம். இதுவே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா நம்ம அப்பாக்கள் தாத்தாக்கள் காலத்தில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு 1948லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 50-60 வருஷமாக ஒன்றும் இல்லை, சமாதானமாக இருந்துச்சு, நார்மலாக இருந்துச்சு. இப்போ திருப்பி அடுத்து ஆரம்பிக்குது. இப்போ நாம் அந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால தான் கர்த்தர் அந்த எச்சரிப்பை நமக்கு கொடுக்குறார். அந்த காலத்தில் இந்த எச்சரிப்பு கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைக்கெல்லாம் யாரும் பேசலையே, அன்றைக்கெல்லாம் ஆண்டவரை பற்றி ஒன்றும் அன்பை மட்டும் தானே சொன்னாங்க. அன்றைக்கி அன்பை மட்டும் சொல்ல வேண்டிய காலம், ஏன்னா அன்றைக்கி இது இல்லை. இன்னைக்கு நியாய தீர்ப்பு தொடங்குகிற காலம். இன்னைக்கு அதை பற்றியும் பேசணும். பாவத்தை பற்றி பேச வேண்டிய இடத்தில் பாவத்தை பற்றி பேசணும், நீதியை பற்றி பேச வேண்டிய இடத்தில் நீதியை பற்றி பேசணும், நியாய தீர்ப்பை பற்றி பேச வேண்டிய இடத்தில் நியாய தீர்ப்பை பற்றி பேசணும். இது நியாய தீர்ப்பை பற்றி பேச வேண்டிய காலம். அந்த காலத்தில் இயேசு நல்லவர் இப்படி தானே சொன்னாங்க, இவர் மட்டும் ஏன் இந்த மாதிரி சொல்றாரு? இதே இயேசு தான் மனம் திரும்புங்கள் பரலோகராஜ்யம் சமீபத்திற்குன்னு சொன்ன அதே இயேசு தான் நான் வருவதற்கு முன்பாக இதெல்லாம் சம்பவிக்க நீங்கள் காண்பீர்கள் இந்த அடையாளங்களையும் சொன்னார். அவரே தான் இதையும் சொன்னார். ரெண்டுத்தையும் சொன்னது இயேசு கிறிஸ்து தான். இயேசு அன்பானவர் தான், ஒரு பக்கம் நீதியுள்ள நியாயாதிபதியாகவும் இருக்கிறார். நீங்கள் இயேசு வெறும் அன்பானவராய் மட்டும் பார்க்க விரும்புகிறீர்கள், நல்லது. ஆனால் நியாயாதிபதியாக இருக்கும்போது அவருக்கு முன்பாக நிற்கத்தக்கதான ஒரு ஆயத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கு தான் இது அனௌன்ஸ் பண்ணப்படுது. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்லப்படுதுன்னா பயமுறுத்துவதற்காக அல்ல. இயேசு தெளிவாக சொல்றார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பயப்படாதீங்கன்றார். காரணம் என்ன? இதெல்லாம் சொல்லப்படுவது பயப்படுவதற்காக அல்ல. இதெல்லாம் வரப்போது அவைகளுக்கு தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக இருக்கும்படி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதுக்கு தான் இது சொல்லப்படுது. இது சொல்லப்படுவதோட நோக்கம் என்ன? அதுக்கு முன்பாக நீங்கள் தேவனை சந்திப்பதற்கு